இன்று நாம் இங்கு குழுமி இருக்கிறோம் என்று சொன்னால் வாட்ஸ்அப் தளத்திலே மட்டும் வந்திருக்கும் இந்த MKT ஒருங்கிணைப்பு குழு இத்தனை மக்கள் 50 பேர் சேர்ந்தாலே அரசாங்கத்துக்கு பெரிய விஷயங்க. இங்கு 200 பேருக்கு மேல இருக்கிறோம். அதை நீங்க சிந்தித்து இந்த ஒற்றுமை மார்ச் 1ஆம் தேதி லட்சக்கணக்கில் இங்கே குழும்ப வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை நான் இங்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். நீங்கள் இன்று பதிவு செய்திருக்க வேண்டும். என்னுடைய வேண்டுகோளை மட்டும்தான் வைக்கிறேன், ஆலோசனை இல்லை. எல்லாருமே பெரியவங்க, அண்ணனுக்கு தெரியும் என்ன வழிமுறைன்னு. இந்த 2 மாதம் காலம் என்பது நமக்கு கிடையாது, வெறும் 1.5 மாசம் தான் கணக்கு. இந்த 1.5 மாசத்துக்குள்ளேயே திருச்சி மாநகரிலே இந்த ஒரு சாதாரண ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல எங்க MKT Thiyagaraja ஒருங்கிணைப்பு குழுவை பதிவு செய்து அதன் மூலமாக இங்கு தலைவர்களை ஒற்றை தலைமை என்கிறார்கள். நான் சொல்றேன், எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. கை ரெண்டும் தனித்தனியா இருந்தாதான் தட்டா ஓசை வரும், நம்ம செய்யறதுக்கு இருக்கும். அமைப்பு ரீதியாக எத்தனை அமைப்பு போனாலும் இருக்கட்டும், ஆனா விஸ்வகர்மா என்ற ஒரே ஒரு சிந்தனையும் பற்றும் சமுதாய உணர்வும் வேண்டும் தம்பி. விஸ்வகர்மானா ஒரு வேலை மட்டும் தான் செய்றீங்களா? 5 தொழில் செய்யலையா? அப்ப 5 அமைப்பு இருக்கட்டும், எல்லாரையும் அனைவரிச்சு போனோம். அதே போல நம்ம சமுதாயம் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தருக்கு பிரச்சனைனா அவன் வேற அமைப்பு, அதெல்லாம் கிடையாது. ஒருத்தருக்கு பிரச்சனையா அவர் வேற அமைப்பா இருந்தாலும் உங்களுக்கு விஷயத்துக்கு உங்க நாலேஜ் வர்றது உதவி செய்யுங்கன்னும் போது அங்க ஓடி போய் நிக்கிறது தான் சமுதாய பற்று. MKT Thyagarajar Bhagavathar ஒருங்கிணைப்பு மன்றம் எதற்குன்னா அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது மட்டுமல்ல, இது ஒரு இத்தனை காலம் ஆண்டுகள் நம் மறைக்கப்பட்டிருந்த சமுதாய சாதனையாளர்களை இப்பொழுது படிப்படியாக வெளிக்கொண்டு வருகிறோம். அது மட்டுமல்ல, மாவட்டம் தோறும் சிறந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். சிவகங்கையை எடுத்துக்கொண்டால் நம்ம குப்பமுத்து ஆச்சாரி இருக்கிறார்கள். அதே போல அதை தொடர்ந்து முத்துசாமி ஆச்சாரி இருக்கிறார்கள். நாமக்கல்லிலே இன்று பாடி பில்டிங் தொழில் உருவாக்கப்பட்டது என்றால் அதற்கு மாரிமுத்து ஆச்சாரியும் கொண்டசாமி ஆச்சாரியும் மட்டுமே. இத்தனை தலைவர்கள் இருக்கிறார்கள். வரலாற்றை பறக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, இப்போ புதுசா ஒன்று சொல்றேன். இந்த சமுதாய சங்கங்கள் மட்டுமல்ல, நம்முடைய சமுதாய வளர்ச்சிக்கு அரசாணை 6 அரசாணை வாங்கிய ஒரு தலைவர் பேரை உங்களால சொல்ல முடியுமா? மறைக்கப்படுகிறார்கள். அது நம்ம சமுதாயத்தால் மறைக்கப்படவில்லை, மற்றவர்களாக மறைக்கப்படும் விழிப்புணர்வு இல்லை, படிப்பறிவை நமக்கு கொடுக்காத நம்மை அடிமையாக்கி வைக்கும் என்பதை ஒரு அது நம்ம சமுதாயத்தை மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்தையும் இந்த நம்ம வெள்ளைக்காரங்க அடிமைப்பட்ட காலத்துல அது ஒரு நம்ம ஒரு பாதிப்பா இருக்கு. அதை மாற்ற வேண்டும். கல்வி அறிவை மக்களுக்கு சிறந்த முறையில கொண்டு சேர்க்க வேண்டும். கல்வி அறிவு இல்லையா, மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் பல திட்டங்கள் இருக்கு. பயிற்சி மூலம் கார்பெண்டரா கோல்டு ஸ்மித்தா ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க, 4 நாள் 20 நாள் கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. உங்கள் தகுதியை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்திலே சர்டிபிகேட் வேணும், சான்றிதழ் வேணும். அதை நீங்கள் பெற்று ஒரு சொந்த காலில நிற்க வேண்டும். அதை தொடர்ந்து இந்த குழுவில இணைந்து இந்த குழுவில இங்க பாருங்க, ஒருங்கிணைப்பு என்பது மட்டுமல்ல, இதில் தலைவராக இன்று இவர் அண்ணன் தலைவர் உங்களை பத்தி தெரியும். எல்லாருமே ஒரு உயர் அதிகாரியிலிருந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சமுதாயம் ஒன்று சேர வேண்டும் என்றால் அண்ணனுக்கு வயசாயிடுச்சுன்னா அந்த வயசே கிடையாது, அவர் இளைஞர் தான். அவரோட மனம் இன்றும் துடிப்பாக இருக்கு. தக்கலை அண்ணன் சொல்றேன், அவரு இன்றும் இளைஞரே, எங்களை போல இளைஞர்களை சேர்க்க வேண்டும். சமுதாயத்தை ஒருங்கிணைத்து இந்த தமிழக அரசு மட்டுமல்ல இந்திய அரசு திரும்பி பார்க்க வேண்டும். சமுதாயத்திலே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார், அனைவருக்கும் ஒருங்கிணைந்து ஈக்குவாலிட்டி வேணும் என்று. ஈக்குவாலிட்டி வேண்டும் என்றால், நம்ம சமுதாய அந்தஸ்து வேணும் என்றால் கல்வி வேண்டும், அரசியலே நாம் பங்கு கொள்ள வேண்டும். உங்களுடைய நகரத்தில் நீங்கள் எம்எல்ஏ நிற்க வேண்டாம், எம்பி நிற்க வேண்டாம், உங்க வார்டில் நீங்க ஒரு 1000 பேர் இருப்பீங்களா, 1000 பேர் 2000 பேர் தான் ஒரு வார்டுக்கு ஓட்டு. வார்டில் நீங்க எம்சிஆர் இல்லைங்க, 100 வீடுல ஒரு ஆச்சாரி இருந்தாலும் நீங்க அந்த தெருவில் போய் கேளுங்க, ஏம்பா அந்த ஆச்சாரி பேர் எங்கேயா, அந்த வீடு எங்கேயா, எனக்கு தெரியலையானுங்க. அந்த 100 பேரை உங்க வீட்டை பார்த்து கை காட்டுவாங்க. ஆச்சாரிக்கு இங்கேயும் மவுஸ் இருக்கு. அதே போல தெருவுல இறங்கி போராடணும்னா ஆச்சாரி விஸ்வகர்மாக்கு பொற்கொள்ளரா இருந்தாலும் கார்பெண்டரா இருந்தாலும் ஒரு மதிப்பு இருக்கு, நம்ம மேல மரியாதை இருக்கு, அவன் திறங்கட. சரி, அப்போ என்னுடைய உரையை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்திருக்கிறது நன்றி, வணக்கம்.
அதாவது.